பெருகி வரும் ஆன்லைன் மோசடிகள், பொதுமக்களே உஷார். சென்ற வருடத்தில் மட்டும் 1 லட்சம் புகார்கள், 17,000 கோடி ரூபாய் இழப்பு. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போது ஆன்லைனில் தான் விதவிதமாக மோசடி நடக்குது. பல பேர் பேங்க்கு இல்லை ஏதாவது ஒன்றுத்தில் சொல்லி ஃபோன் பண்ணி உங்கள் ஏடிஎம் பின் நம்பர்லாம் வாங்கி ஆட்டோமேட்டிக்காக அவங்க பணத்தை எடுத்துருவாங்க. அப்படி இல்லாட்டி சிபிஐலேருந்து பேசுகிறேன், அந்த அமைப்புலேருந்து பேசுகிறேன், இந்த அமைப்புலேருந்து பேசுகிறேன்லாம் சொல்லி மக்களை பயமுறுத்தி பணம் வாங்கிடுவாங்க. இல்லை வேறு ஏதாவது ஒன்று சொல்லியாவது நம்ம ஏடிஎம் பணமோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இது வாங்கி செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த காலம் நவீன காலம், எல்லாமே ஏடிஎம் கூட யூஸ் பண்ணுறது ஏங்க ரொம்ப ரேர் தான். எல்லாம் ஆன்லைனில் தான் நம்ம பே பண்ணி எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அதை விதத்தில் பல வித ஹேக்கர்கள் பல விதமாக செஞ்சுட்டு இருக்காங்க. அதன் விளைவு புகார் வந்தது மட்டும் 1 லட்சம் புகார்கள் வந்திருக்கிறதா மத்திய அரசு சொல்லியிருக்கு. இழப்பு 17,000 கோடி ரூபாய். இது சாதாரண இழப்பு இல்லை. ஒரு தடவை முன்னாள் மத்திய அமைச்சர் மத்திய சென்னை எம்பி தயாநிதி மாறனுடைய ஃபேமிலியில் கூட ஒருத்தர் பாதிக்கப்பட்டதெல்லாம் சொன்னாங்க. பல பேர் பல விதத்தில் பாதிக்கப்படும் போது நம்ம பாதிக்கப்பட்டால், பேங்க் விஷயத்தில் பாதிக்கப்பட்டால் உடனே பேங்கை தொடர்பு கொள்ளணும். cybercrime ஒவ்வொரு மாவட்ட எஸ்பி ஆஃபீஸ்லேயும் இருக்கும். அது இல்லாமல் மத்திய அரசு ஏஜென்சிங்க சிபிஐ, அமலாக்கத்துறை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாராவது ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மிரட்டினாக்க 1913ன்ற நம்பருக்கு ஃபோன் பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா யாராக இருந்தாலும் விசாரணைக்கு தான் வான்னு தான் கூப்பிடுவாங்களே தவிர பேமெண்ட்லாம் கேட்டு செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி தான் மத்திய அரசு 1913ன்ற இதை சொல்லியிருக்கு, அதுக்கு கால் பண்ண சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் பொதுமக்கள் என்னதான் இருந்தாலும் ரொம்ப உஷாராக இருக்கணும், மிக மிக கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா பணம் ஒரு தடவை போனால் திரும்ப வராது. அது எந்த நாட்டில் எங்கேருந்து ஹேக் பண்ணுறாங்கன்னு தெரியாது. வெளிநாட்டுக்குள்ளலாம் உடனே போயிருந்தா நம்மால் எதுவும் செய்ய முடியாது. அதனால் பொதுமக்கள் மிகவும் உஷாராக இருக்கணும். மேலும் சம்மந்தப்பட்ட இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அவ்வளோதான். இப்போ நான் கூட என் பேங்க்கில் ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணேன் ஆன்லைனில், கூகுள் ஒரு விளம்பரத்துக்கு பேமெண்ட் பண்ணேன். உடனே பேங்க்லேருந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அது நல்லா இருந்தது, ஒர்க்கிங் டைமில் பண்ணேன். பட் எல்லாமே எல்லா நேரத்தையும் நம்ம பண்ண முடியாதுல்ல, நம்ம எந்த டைமில் பண்ணுவோம்னு தெரியாது. அதனால் சில விஷயங்கள்லாம் முறையாக செய்து பேங்க்லெல்லாம் விசாரித்து செய்வது நல்லது. நன்றி, வணக்கம்.